என் ஆண்டவர் என் நிமித்தம் சுகித்திருக்கணும். வேதம் சொல்லுகிறது, அவர் அன்பின் நிமித்தம் அமர்ந்து, நான் அப்படிதான் அவரை வச்சிருக்கணும். வேற வழி இல்லாம, ஐயோ வழி இல்லாம சகித்து சகித்து. சில சொல்லுவாங்க, இந்த வீட்டுல நான் சகிச்சிட்டு இருக்கிறேன். ஆமே, இப்படி நம்ம கிட்ட ஆண்டவர் சொன்ன எப்படி இருக்குங்க? இன்னைக்கு காலையில இந்த சத்தம் அப்படிதான் கேட்டுச்சு. என்னை சுகித்திருக்க வைப்பா, என்னை சகிச்சிட்டு இருக்க வைக்காத உன் வாழ்க்கையில. பிரியமான சகோதரி, பிரியமான சகோதரா, என்னை எவ்வளவு காலம் அவர் நீடிய பொறுமை உள்ளவர். ஆனா எரேமியாவை கொண்டு சொல்லுகிறார், நான் பொறுத்து பொறுத்து இளைத்து போனேன், சிலுவையை சுமந்து இளைத்து போனேன் என்று கர்த்தர் சொல்லல. நான் பொறுத்து பொறுத்து. அவருடைய சுபாவம் தீமையினால தீமை அவரிடத்தில் சேருவது இல்லை. ஆனா இந்த வார்த்தை, அதற்குள் இருக்கிற கர்த்தர். 3:12 சொல்லப்பட்டிருக்கிறது, உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன். அகங்காரம் வேண்டாம், நிர்விசாரம் வேண்டாம், தாழ்த்திருங்க, தாழ்த்திருங்க. அவர் யாரை மீதியாக வைப்பார் தெரியுமா? சிறுமையும் ஏழ்மையுமான ஜனத்தை. ஆமென். ஆண்டவர் சமூகத்தில் விழுந்துருங்க. ஒரு பிலேயாமால அவர் பாதத்தில் விழ முடியுமானால், ஒரு நேபுகாத்நேச்சாரால் அவர் பாதத்தில் விழ முடியுமானால், நாம் எம்மாத்திரம்? சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன். ஹல்லேலூயா. அவருடைய தயவுதான் என்னை இன்னும் மீதியாக வைத்திருக்கிறது. அப்படி சொல்றவங்க கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரோமர் 11:22 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 11வது அதிகாரம் 22வது வசனம். ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார்.
கண்டிப்பையும் பார். விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும்
விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும்
உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார்.
உன்னிடத்திலே, எல்லாரும் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, என்னிடத்திலே தயவை காண்பித்தார், என்னிடத்திலே தயவை காண்பித்தார். என கேட்கிற ஒவ்வொரு, அதனாலதான் இன்னும் மீதியா இருக்கிறோம். அடுத்த வார்த்தை, அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும்.
நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும்,
நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய்.
நீயும் வெட்டுண்டு போவாய்.
தேவ தயவு நம்மை குணப்பட ஏவுகிறது. இன்னும் மீதியா வச்சிருக்கிறார்.
சகிச்சிட்டு இருக்கிறார். அவர் பார்க்க விரும்புகிறது நம்மில் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் பார்க்க விரும்புகிற காரியத்தை தான் அங்கே 13வது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார். செப்பனியா 3:12, 13.
இஸ்ரவேலில் மீதியானவர்கள்
இஸ்ரவேலில் மீதியானவர்கள் அவங்க கிரியைகளில மாற்றம்.
அநியாயம் செய்வதில்லை,
அடுத்த வார்த்தை
அவர்கள் பொய் பேசுவதும் இல்லை, வஞ்சக நாவு அவர்கள் வாயில் கண்டுபிடிக்கப்படுவதும் இல்லை.
வார்த்தையில மாற்றம். நேற்று வர தூஷணம் பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அப்படி இல்லை. நேற்று வர பொய் பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அப்படி இல்லை. கிரியையில மாற்றம், வார்த்தையில மாற்றம், வாழ்க்கையில மாற்றம். இதுதான் தயவை கனப்படுத்துகிறவர்களுடைய அடையாளம், தயவில் நிலைத்திருக்கிறவர்களுடைய அடையாளம். இன்னும் சகிச்சுக்கிட்டு எனக்குள்ள என்னோடு கர்த்தர் இருக்கிறார்னா, கர்த்தர் என் வாழ்க்கையில காண விரும்புகிற இந்த மாற்றத்தை காணவே கர்த்தர் இன்னும் மீதியாக நம்மை வைத்திருக்கிறார். இது தெரியாம நான் தான் என்ன செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிச்சிருவாரு, நான் பண்ண தப்புக்கெல்லாம் என்னைக்கோ தண்டனை கிடைச்சிருக்கணும், ஆனா அதுக்கே கிடைக்கல, இதுக்கெல்லாம் கிடைக்குமா என்று நிர்விசாரமாய் வாழ்ந்து பாழாய் போகாதே. கர்த்தர் சகித்துக் கொண்டிருக்கிறார். மீதியானவர்கள் அநியாயம் செய்வதில்லை. சிம்பிளா சொல்றேன், யாரும் கெட்டு போகணும்னு மட்டும் மனசுல கூட நினைச்சிடாதீங்க. அது உங்களை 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 ரொம்ப கஷ்டப்படுத்துறவங்களா கூட இருக்கலாம். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வாழ்க்கை ஓடி முடிச்சிருவோம். எத்தனை வருஷம்ல நம்ம கையில கிடையாது, எதுவுமே கேரண்டி கிடையாது. யார் இந்த ஆள் கெட்டு போயிடணும், இவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு மனசுல கூட நினைக்காதீங்க. அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டுனா உடனே ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க, ஆண்டவர் இப்படி ஒரு தப்பான எண்ணம் வருது ஆண்டவரே. அப்படிதான் ஆண்டவர் பழக்க வைக்கிறார். சிலர் குறித்து வரோம், ஆண்டவரே ஒரு அடியாவது கொடுங்க ஆண்டவரே சொல்லிட்டு, ஆண்டவரே சாரி ஆண்டவரே, சாரி ஆண்டவர், நான் அப்படி சொல்லக்கூடாது, நான் ஏன் அப்படி சொல்றேன்? அப்ப எனக்குள்ள சில மோசமான காரியங்கள் இன்னும் இருக்குல்ல ஆண்டவரே, மாற்றுங்க ஆண்டவரே, மாத்துங்க ஆண்டவரே, நான் ஊழியக்காரன் இல்லப்பா, என்ன மாத்துங்கப்பா, எனக்கு இந்த ஆளை பிடிக்கவே மாட்டேங்குதுப்பா, அந்த எண்ணத்தை மாத்துங்கப்பா. நம்ம அப்படி ஜெபம் பண்றோமா? ஆமே. ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு கேட்கிறார், எவ்வளவு காலம் நான் சகிச்சுட்டு இருப்பேன், என்னை சுகித்துட்டு இருக்கவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவங்க நாவுல வஞ்சனை கிடையாது, வஞ்சனை கிடையாது. ஆமா, இன்னைக்கு நாவை தான் ரொம்ப பெருசா பைபிள் ஆண்டவர் பேசி தந்துட்டே இருக்கிறார். நம்ம பேச்சு ரொம்ப முக்கியம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பேச்சு ரொம்ப முக்கியம்.
ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. இப்போ உங்க இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, பார்த்து பேசு, பார்த்து பேசு. நீ பேசாம இருந்தா கூட பிரச்சனை இல்லை, பேசி கெட்டுறாத, பேசி கெட்டுறாத. 2 மணிக்கு ஜெபம் பண்ணுவாங்க, 2 நிமிஷத்துல பேசி அவ்வளவு பிரேயருக்கு அர்த்தம் இல்லாம ஆயிரும். நம்முடைய பல பேச்சுகளை நம்ம பேசாம இருந்திருந்தா நம்முடைய பல ஜெபத்துக்கு பதில் என்னைக்கோ வந்திருக்கும். இது வந்து சும்மா பேசணும்னு பேசல. சில வருஷத்துக்கு முன்னாடி சிலருக்காக ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவர் இவ்வளோ ஜெபம் பண்றாங்களே, இன்னும் நடக்கலையே, ஒன்றும் நடக்கலையேன்னு சொல்லும்போது ஆவியானவர் தெளிவா பேசின காரியம் இது. எப்படிப்பா நடக்கும்? அவங்க பேச்சை குறைக்க சொல்லு. இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். அவங்க பேச்சு எனக்கு கடினமா இருக்கு, அப்படி பேசுறாங்க, பிறரை கெடுத்து ஈஸியா பேசிடுறாங்க. ஆனா ஜெபத்துல கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆண்டவருக்கு அந்த கண்ணீரும் அருவருப்பா தான் தெரியும். ஆமே. நிறைய பேச்சை மாத்தினாலே நம்முடைய வாழ்க்கையே மாறும், நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இஸ்ரவேலில் மீதியானவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவர்கள் பொய் பேசுவதில்லை, அவர்கள் வஞ்சக நாவு அவர்கள் வாயில்.
கண்டுபிடிக்கப்படுவதும் இல்லை.
அடுத்த வார்த்தை, அவர்கள்
அவர்கள் தங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்துக் கொள்வார்கள்.
அதன் அர்த்தம் என்ன? அவர் பிடிச்சது நம்ம கிட்ட வந்துட்டுன்னு வைங்கள, நம்மளை சுத்தி இளைப்பாறுதலை இமீடியட்டா கட்டளையிடுவார். அடுத்த வார்த்தை, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு.
கம்பீரித்து பாடு இஸ்ரவேலரே, ஆர்ப்பரியுங்கள். எருசலேம் குமாரத்தியே, நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களி கூறு.
அடுத்த வார்த்தை, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார்.
இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பார்.
இனி தீங்கை காணாதிருப்பார்.
அந்நாளில் எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும், சீயோனை பார்த்து எழும்பு, கைகளை தளர விடாதே என்று சொல்லப்படும்.
பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும்
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார்.
உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம், எப்பாடா இவ்வளவு காலம் நான் சகிச்சிட்டு இருந்தேன், இன்னையிலிருந்து நான் எப்படி இருக்க போறேன்?
சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
சுகிச்சிட்டு இருக்க போறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? என் வாழ்க்கையில, என் வீட்டுல எங்க அப்பா எப்படி இருக்கணும்? ஆமென், சுகிச்சிட்டு இருக்கணும். அது மலையாள வீடு, தமிழ்ல புரியுது இல்ல? ரைட். சுகித்திருக்கணும்.
இவ்வளவு நாள் எப்படி இருந்தாரு? ஏன்னா அவர் போயிட்டாருன்னா இந்த ஜோலி முடிஞ்சுன்னு அவருக்கு தெரியும். பாருங்க, கொஞ்சம் சேஞ்ச் வந்ததுமே அவர் மொத்தமான ஆசீர்வாதத்தை வைக்கிறார். ஹல்லேலூயா. அது வரை மெதுவா கூப்பிட்டு சொல்றாரு, அதற்குள்ள இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர். நீங்க எங்க இருக்கிறீங்க பிரதர்? நான் இங்க இருக்கிறேன் அப்படி சொல்றது வேற, வேற வழி இல்லாம இங்க இருக்கிறேன். இப்ப அவரே கூப்பிட்டு சொல்றார், கர்த்தர் உன் கூட இருக்கிறார், அவர் உன் நடுவில் இருக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ போறோம் தெரியாது. இங்க நம்முடைய வாழ்க்கையில அவர் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருக்க வைத்தார். பரலோகத்துல நமக்கு இருக்கிற கனம் என்பது அது அது சொல்லி தீராது, அது சொல்லி முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த தயவிலே தொடர நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். F minor. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம் வல்ல பரிசுத்த ஆவியானவர், செம்மையான வழியிலே,
நடத்த வேண்டுமே,
செம்மையான வழியிலே.
நடத்த
கைகளை உயர்த்தி மேக ஸ்தம்பமே,
ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே,
தேற்றும் தெய்வமே,
துணையாளரே,
குளோரி,
ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே,
தேற்றும் தெய்வமே, ஓ உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா.
துணையாளரே, நோக்கி என் கைகளை
ஆமென்,
உயர்த்தி மகிழ்கிறேனையா.
ஆமென்.
வறண்ட நிலம் தவிப்பது போல்
ஆமென். என்
உமக்காக ஒவ்வொரு நாளும்
Glory. ஏங்கி ஏங்கி
தவிக்கின்றதையா,
ஏங்கி ஏங்கி எனது ஏக்கமே ஆண்டவரே, மாற்றம் உண்டாகட்டும், மாற்றம் உண்டாகட்டும், மாற்றம் உண்டாகட்டும்.
தவிக்கின்றதையா.
ஷாலா பாக்காரா பாலா பாதோடரா ரிபாலா பாதாடா ராமா ஷேரே பாக்காரா ரீ கமா மலரோ ஷேரே மலரா. ஹல்லேலூயா. உமது அன்பை, உமது அன்பை அதிகாலையில் காண செய்யும் கருணை இயேசுவே, எங்கள் நேசரே. ஆமென். ரெண்டு கைகளை விரித்து சொல்லுங்க, உம்மையே.